தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்திற்கு அனுமதி மறுத்திருந்தால் அது ஏற்புடையதல்ல. ஜனநாயகத்தில் அனைவருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு என்று சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய விசிக எம்பி திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறியதாவது, ஏற்கனவே என்னுடைய ஐயத்தை நான் பதிவு செய்திருந்தேன். செங்கோட்டையன் தன் இயல்பாக கட்சியின் ஒருங்கிணைப்பிற்கு போராடுகிறார் என்றால் அதனை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அவரை பாஜக இயக்குவது என்றால் அது அதிமுகவிற்கு நல்லதல்ல என்பதை ஏற்கனவே சுட்டிக்காட்டியுள்ளோம். ஐயப்பட்டதை போல அவருக்கு பின்னால் பாஜக இருப்பதை டெல்லியில் அமித்ஷாவை அவர் சந்தித்ததன் மூலம் உறுதிப்படுத்தியுள்ளார். அதிமுகவை கூட்டணியில் வைத்துக் கொண்டே அதனை கபலீகரம் செய்யும் முயற்சியில் பாஜக ஈடுபடுகிறது என்பதை சுட்டிக்காட்டியுள்ளோம். எடப்பாடி பழனிசாமி உட்பட பலரும் என் மீது ஆத்திரம் எரிச்சல் வந்தது. அதிமுகவை தனியே போக விடாமல் கூட்டணியில் இணைத்தாலும் தனித்து செயல்பட விடாமல் கபலீகரம் செய்யும் முயற்சியில் பாஜக ஈடுபடுகிறது என்பதை அதிமுக தொண்டர்கள் உணரத் தொடங்கியிருப்பார்கள். இபிஎஸ் ஆல் கட்சியில் இருந்து நீக்கம் செய்யப்பட்ட ஒருவரை அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் எந்த துணிச்சலில் சந்தித்தார்கள்? அப்படியென்றால் அதிமுக மற்றும் அதன் தலைவரை பற்றி என்ன மதிப்பீடு செய்திருக்கிறார்கள்? எந்த அளவிற்கு அவர்கள் அதிமுகவை நடத்துகிறார்கள் என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மேலும் அதிமுக பாஜகவோடு தான் கூட்டணி என்று முடிவெடுத்தால் அதற்கு அதிமுக தொண்டர்களே பதில் சொல்வார்கள் என்று நம்புகிறேன். விஜய் பிரச்சாரத்திற்கு அனுமதி மறுத்திருந்தால் அது ஏற்புடையதல்ல. ஜனநாயகத்தில் அனைவருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு. அவருக்கு உரிய அனுமதி வழங்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.